நீ கற்று என்றும் உன்னை கைவிடாதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இங்க பாத்தீங்களா அதான் பெருசு இருக்குன்னு வாயில குடிச்ச போயிட்டு வந்துக்குது. சீ
ஈ எச்சி
எதுக்கடா இப்போ இத்தனை பெரிய கோழி பிடிச்சி இது விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிற?
மா, எனக்கு சூ நல்லா இருக்குமா
ஆ, இது என்ன பொம்மையாடா? ஆ ஆ
பொம்மையேத்தா.
ஏன்டா புச்சுக்குட்டி?
அப்ப அப்ப நான் கோழி பிடிப்பேன்.
ம்.
தா இவனை கொடுத்த.
நல்ல பையன், நல்ல பையன். இப்ப மேல அப்படியே பறக்க விடு.
ஏய் போ, இல்ல பறக்க விட முடியாது. தான் குட்டி கோழி வேற படிக்கும்.
இது
ஐ!
அம்மா, அங்க பாருங்கப்பா.
இது என்ன இப்படி தலையில கமுத்திட்டு போகுது? ஆ, எதுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிறதுக்கா?
ஆஹா, இல்ல அடிக்க கூடாது.
ம் ம்
அப்பா இதை போட சொல்லுங்கப்பா.
போட்டுடலாமா?
வேணாம்.
இதெல்லாம் போட்டா டேஸ்டா இருக்கும்.
பா, அங்க பாருங்கப்பா. பாத்தீங்களா மறைக்குது.
ஏய் பயிர் இங்க வந்துரு.
இங்க வா, இங்க வாடா. ஏய்
பாத்தீங்களா செல்லக்குட்டி மாதிரி கஞ்சிட்டு இருக்கிற.
ம் ம் என்னாச்சு?
இங்க பாருங்க.
ம்
இது எப்படி டாபி?
ஏய் போடா.
எங்க போனாலும் நம்ம அரிசி போடும் போது நம்ம பின்னாடியே வரும்.
ம்
கல்கி பின்னாடி வா.
ம் இது ஏதோ பொம்மை மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டே நீ கொஞ்சிட்டு இருக்கிற. ஆ, அழகி வேற பார்த்துக்கிட்டே இருக்கிறான் பாரு.
எப்படா நமக்கு இது பீஸியா வெட்டி போடுவாங்க.
பாரு, ஐயோ, பாரு, கழுத்து எது இழுத்து விட்டுற போகிறான் பாரு. பாரு, எகிற பார்க்குறான் இருக்குது.
ஏய்,
ம் என்னவா?
குலைக்கிறான்.
ஆ
சரி, இது அக்கா நல்லா புசு புசுன்னு இருக்கு.
சரி விட்டுடுடா, அது போய் தீனி பொறிக்கிட்டோம்.
முடியாது.
ஆ
ஏன் நீ போய் கலந்துது?
ஆமா,
முடியாதா? ஹோம்ஒர்க் இல்லையா? ஸ்கூல் போயிட்டு வந்து. ஆ
அம்மா, நீ போனே தர மாட்டேடா.
ஆ
அப்ப நாங்க என்னைக்கு ஆண்டு விழா போய் சொல்றது?
உனக்கு ஆண்டு விழ முடிக்குமா? எனக்கு ஹோம்ஒர்க் முக்கியம் இல்ல. ஏம்மா?
ம் போச்சு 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 போச்சு.
பூச்சி பூச்சி சிரிக்குதான் அப்பா கிட்ட.
ம்
ம். எல்லா கோழிட்டும் இப்போ
சோள மாவு அவங்களுக்கு வச்சா ம் நீ
ம்
இதுதான் வாய் பூரா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
சாப்பிட்றியா? ம்
அம்மா காலே பிடிக்க விட மாட்டேதும்மா.
பிள்ளை பிள்ளைங்க பூரா வாயில சத்தமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா?
ஏய், தலைகள் தொங்க விடாத.
தங்க விடலாமே. பா, தங்கம் இல்லை தானேப்பா. பாரு.
டேய், ஒண்ணு தானே பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன்.
எப்பட்றா கோழி பிடிக்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க கல்கி?
புஷ்பா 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 புஷ்பா.
ஏ அப்பா கொடுக்க சொல்லுங்க.
இது என்னோட கோழி.
அம்மா நான் புடிச்சிட்டேன். நான் புடிச்சிட்டேன்மா.
அம்மா அம்மா ஏன் கோழி? நம்ம நான் புடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் தானே புடிச்சிட்டேன்டா.
அம்மா ஏன் கோழி
சொல்லுங்க.
சரி ஆளுக்கு ஒரு கோழி கோழி.
அம்மா பாருங்கம்மா.
சரி ஆளுக்கு ஒரு கோழி, உனக்கு ஒரு கோழி, அவளுக்கு ஒரு கோழி.
ஆமா நான்
அம்மா
இது பெருசா சின்னது.
அம்மா அம்மா புஷ்பா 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 செல்ல குட்டி இல்ல
அப்பா அம்மா அம்மா
ம் ம் ம்
புச்சு குட்டி இல்ல.
நான் ஒரு தாச்சி அந்த கோழி நான் புடிச்சு வால் புடிச்சு இப்படி பண்ணேன்னா அது தொடியா வந்து தொடுறா.
ம் ம் ம்
புஷ்பா புஷ்பா
பாரு. ஆ ஆ நீ வேஸ்ட்டு தியா. அது பாரு எப்படி பிடிச்சிட்டு இருக்கிற கல்கி அங்கே பாரு. ஏன் மூக்கு உரையுதுடா தரையில்.
ம், போ பார்க்கலாம்.
கல்கி பாரு எவ்வளோ அசால்ட்டாக அந்த கோழி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ஆ
கை கொத்த வருது.
அதை எங்கே போய் கொத்து? ஏன்டா கொத்து மக்கள்?
எல்லாம் கொத்தவே கிடையாது.
கடிக்கிறியா?
ஆ
சேவல்லாம் கொத்தாது.
கடிப்பியாடா?
கொத்தாதாடா.
ம் கோழி தான் கொத்தும்.
எனக்கே கோழியை பிடிக்க பயமாக இருக்கும்டா. இன்னும் நான் கோழியை பிடிக்க மாட்டேன்.
ஏய் கடிப்ப
ஆ
சொல்லு
நீங்கள் எப்படி பிடிக்கிறீங்க பயமே இல்லாமல்?
வாழை புடிச்சிட்டு அப்புறம் கை காலை புடிச்சிடுவேன்.
அவ்வளோதானா?
கைக்கு மூக்கு கீழே உறையுது மூக்கு.
ம் இப்படி தோலில் போட்டுக்கிட்டு இந்த கோழி உயரம் தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆ ஆ
ஆ புஷ்பா டே அக்கா ஒரு அக்கா எடுத்துக்கிட்டாங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
கோழி கவர் எடுத்தா நீ நல்லா
ஒரு
அங்க பாருங்க.
இதோ இதுதான் நாயின் செயல்.
இது எது கயிறு இப்படி போட்டு கட்டி விட்ருக்குறீங்க?
எங்க பாருங்க கையே.
என்னது கையாது?
ம் உள்ளார் பாருங்க, எலும்பு மாதிரி தெரியல அத்தா கையே.
ம்
இவங்களோட அப்பாலே நேரத்துக்கு சிக்கன் ஆயிருப்பாரு.
ஆமா எங்க வயிற்றுக்குள்ள போச்சு.
ம் இதுதான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு குஞ்சு பொரிச்ச கோழி இல்லை?
ம்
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 முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு வளர்ந்த கோழி தான்.
ஐயோ அம்மா தைரியமா பிடிக்குது.
ம்
ஆமா
ஏன் அந்த ஒரு லப்பர் பேண்ட் என்னது ஆக்கும்?
இந்தா எடுத்துக்கோ.
அப்படி இருக்கணும் ஆக்கும்.
சரிடா.
தெரியுமா லெக் பீஸ் பார்த்தீங்களா?
ம் ம் சரி, எப்படியும் ஞாயிற்றுக்கிழமைக்கு சிக்கனுக்கு தான் பிடிச்சிருக்க மாட்டேருக்குது.
ம் ஆஹா எனக்கு எக் ரைஸ் தான் வேணும்.
ம்
டா இது பண்றலாம்டா.
இது எக் ரைஸ் கொடுக்க மாட்டேன்.
டாக் ரைஸ், டாக் ரைஸ் பண்ணுவோம்.
டாக் ரைஸா?
அந்த கோழி முட்டை வச்சுட்டு அதை எடுத்து எக் ரைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம், டாக் ரைஸ் பண்ணிடுவோம்.
எக் ரைஸ் எனக்கு எக் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம்
சரி கல்வி, இதெல்லாம் கோழி விட்டுட்டு போய் ஹோம் ஒர்க் பண்ணுற வேலையை பாருங்க.
ஆ
நாளைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் இருக்குது தானே?
ம்
ம் போக வேண்டாமா? ம்.
நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
Bye bye.